ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நாமாவளியாக ஓம் துராதர்ஷாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி யாவராலும் ஆக்கிரமிக்க முடியாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. துராதர்ஷ அப்படின்னா அணுகவோ அடக்கவோ இயலாத வஸ்துன்னு அர்த்தம். இறைவனை யாராவது அணுகிட முடியுமா அப்படின்னா அடியார்கள் அணுக முடியும். ஆனால் அந்த முழு தத்துவத்தையும் அணுகணும் அப்படின்னா அது இறைவ அருளால் தான் முடியும். அடக்க முடிஞ்சிடுமா? எதுலையா ஒன்றில் அடக்கிட முடியுமா இறைவனை அப்படின்னா கிடையாது. அதனால தான் இறைவனை ஆவாகனம் பண்ணும்பொழுதே சுவாமின் சர்வ ஜெகநாதா யாவத் பூஜாவசானகம் தாவத்வம் பிரீதிபாவேன கும்பேஸ்மின் சந்நிதிர்பவா அப்படின்னா வர்ணிப்பார். அப்போ சுவாமின் எங்கும் எதிலும் வியாபித்திருக்கக்கூடிய பரம்பொருளே, இந்த பூஜையின் பொருட்டு எங்களுக்கு இந்த கும்பத்தில் எழுந்தருளுங்கள் தான் சொல்ல முடியுமே தவிர அந்த இறை சக்தியை யாராலையும் அடக்கிடவே முடியாது. ஏன்னா ஆகாச ரூபம் பஞ்சபூதமும் ஒவ்வொரு தத்துவம், அதில் வியோம வியாபினே வியோம ரூபாயா சர்வ வியாபினே சிவாயன்னு பதமந்திரம் வர்ணிக்கும். அப்போ ஆகாசத்துக்கு அளவு சொல்லவே முடியாது. இந்த பூமி மாதிரி எத்தனையோ அண்டங்கள் அதை தாண்டியும் போயிட்டே இருக்கும், அதுக்கு முடிவே கிடையாது. அப்பேற்பட்ட அந்த வியோம ரூபமாக இருப்பவரும் இறைவன் தான். அப்போ அப்பேற்பட்ட அந்த இறைவனை எப்படி நெருங்க முடியாது, அதை ஆக்கிரமிக்க முடியாது. இப்படி இந்த நாமங்கள்னால் இறைவனை வர்ணிக்கிறது இறைவனுடைய புகழுக்கா அப்படின்னா கிடையாது. அந்த இறைவனுடைய அந்த உயர்ந்த தத்துவத்தை நாம் உணரும் பொழுது நம்ம அந்த ஆத்மாவானது ஆணவத்திலிருந்து விலகி சத்துவ குணம் கிடைக்கும். அதுக்காக தான் இறைவனை புகழ புகழ நமக்கு என்ன கிடைக்கும்னா இறைவனுக்கு ஏதாவது சந்தோஷம் வந்துருமானா கிடையாது. இறைவன் நித்திய வஸ்து, புகழ்ச்சியை கடந்த போக வஸ்து. அப்போ அந்த இறைவனை வர்ணிக்க வர்ணிக்க நமக்கு தான் ஆனந்தம் கிடைக்கும். அப்போ இறைவனுடைய தன்மையை நம்ம உணர்வதற்காக தான் இந்த நாமாக்கள்லாம் இறைவனை யாவராலும் ஆக்கிரமிக்க முடியாதவர்க்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் துராதர்ஷாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.